அன்பான சகோதர சகோதரிகளே, ஜெபம் என்பது நம் வாழ்க்கையில் அவசியமானது, தவிர்க்க முடியாதது. கிறிஸ்துவ வாழ்க்கையில் நமக்கு ஜெபம் என்பது ரொம்ப அவசியம். அது நமக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் கொள்கிற உறவின் ஒரு அடித்தளமாகவும் அடையாளமாகவும் இருக்கிறது. அப்போது அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் செய்வது ரொம்ப அவசியமானது. சிலர் ஜெபம் செய்ய தெரியாதவர்களாக இருக்கிறார்கள், சிலர் ஜெபத்தை தவிர்க்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். அப்போது நம்ம அந்த ஜெபத்தை பயிற்சி செய்வதற்கு ரொம்ப அவசியமானது. ஜெபம் பண்ண முயற்சி செய்வது ரொம்ப அவசியமானது. இந்த ஒரு வீடியோவில் நம்ம தனி மனித ஜெபத்தை குறித்து பார்த்தோம். இன்றைக்கி நாம் குடும்ப ஜெபத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இதை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இதை நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கையில் இது உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறேன். குடும்ப ஜெபம். அன்புள்ள பிதாவே, பரலோகத்திலும் பூலோகத்திலும் முழு குடும்பத்திற்கும் நாமக்காரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சோஸ்திரம். நீர் எங்கள் குடும்பத்திற்கு பாராட்டின அன்புக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் நன்றி. எங்கள் யாவருடைய மீறுதல்களையும் பாவங்களையும் மன்னியும். என்னுடைய மனைவிக்காக அல்லது கணவருக்காக, அவளுடைய உதவிக்காக, குடும்பத்தில் செய்கிற பல வேலைகளுக்காக ஆசீர்வதியும். பலவீனங்களிலே பலந்தாரும். நாங்கள் யாவரும் அவளுக்கு உதவியாக ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு நடக்கும்படி எங்களுக்கு மனத்தாழ்மையும் பொறுமையும் தாரும். அவள் வேதத்தில் சொல்லப்பட்டபடியாக தேவ பக்தியுள்ள பிள்ளையாக வளர்க்க ஞானமுள்ளவளாக இருக்கும்படி கிருபை செய்யும். நாங்கள் அவளுடைய மனம் புண்படும்படியும் கோபத்துடன் நடந்து கொண்டதற்காக எங்களை மன்னியும். வேலை செய்யும் போது பாதுகாப்பை தாரும். சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக சோஸ்திரம். அவர்களுடைய அன்பு கீழ்ப்படிதலுக்காகவும் சோஸ்திரம். அவர்களுக்கு உமக்கு பயப்படும் பயத்தையும் பெற்றோராகிய எங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படி புத்தியும் தாரும். நல்ல கல்வி அறிவையும் ஞானத்தையும் தாரும். நாங்கள் பிள்ளைகளை எரிச்சல் மூட்டாமலும் உமக்கேற்ற சிச்சையில் நடத்த எங்களுக்கு ஞானத்தை தாரும். எங்களுடைய பிராந்திய சபைக்காக மன்றாடுகிறோம். ஒவ்வொரு மூப்பர்களையும் உதவிக்காரரையும் உடன் ஊழியர்களையும் விசுவாச குடும்பங்களையும் ஆசீர்வதியும். ஆவிக்குரிய நற்சாட்சிகளாய் வாழ கிருபை செய்யும். உலகெங்கிலும் உள்ள பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறோம். நாட்டுக்காகவும் தலைவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நாங்கள் கலகமில்லாமல் ஜீவனம் பண்ணும்படி எங்கள் நாட்டை ஆசீர்வதியும். எங்களை சோதனைக்குட்படாம பண்ணாமல் தீமையினின்று ரட்சியும். உம்மை துதிக்கிறோம், அன்பு செய்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த ஜெபத்தை கூட நான் ஒரு தடவைக்கு ஒரு 4 தடவை நீங்கள் கேளுங்க. இந்த வார்த்தைகளையும் இதோடு சேர்த்து உங்கள் கோரிக்கைகளையும் சேர்த்து நம்ம பிதாவாகிய தேவனிடம் நீங்கள் அதை கேட்கும்போது அவர் கண்டிப்பாக நமக்கு வாய்க்க செய்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் விசுவாசத்துடன் எதை கேட்பீர்களோ, எதை கேட்கிறோமோ அதை நம்ம பெற்றுக்கொள்வோம் என்று நாம் நிச்சயித்திருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.